தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
Erode மாவட்டம் அரிச்சலூர் அருகே இருக்கும் குள்ளரங்கன் பாளையம் காலனியைச் சேர்ந்த சண்முகம் கோகிலா தம்பதியின் மகன் ரமணிச்சந்திரன். கல்லூரி மாணவரான இவர் கடந்த பதினெட்டாம் தேதி அப்பகுதியில் சாக்கடையில் அடைப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் அதனை சரி செய்து தருவது குறித்து அரிச்சலூர் பேரூராட்சி உட்பட ஆறாவது வார்டு கவுன்சிலர் கவின்குமாருக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டிருக்கிறார். அப்போது கவுன்சிலரின் செல்போனை அவரது மனைவி எடுத்து பேசியதாக கூறப்படுகிறது. அதைத் தொடர்ந்து கவுன்சிலர் கவின்குமார் உட்பட மூன்று பேர் ரமணிச்சந்திரனின் வீட்டிற்கு சென்று செல்போனில் அவரது மனைவியிடம் பேசியது குறித்து கேட்டுள்ளார். பின்னர் ரமணிச்சந்திரன் அவரது தாய் கோகிலா, தந்தை சண்முகம் ஆகிய மூன்று பேரை தாக்கியுள்ளனர். இது குறித்து கோகிலா கொடுத்த புகாரின் பேரில் வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் அரிச்சலூர் பேரூராட்சி ஆறாவது வார்டு கவுன்சிலரும் பாஜக மொடக்குறிச்சி தெற்கு ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளருமான கவின்குமார், அதே பகுதியைச் சேர்ந்த குமார், பரமேஸ்வரன், பிரபு ஆகிய நான்கு பேரை காவல்துறையினர் கைது செய்தனர்.